போட்டிங்கன்னா பக்தர்கள் அதிகமாவாங்க. தெரியல, மகிமை தெரியல. மகிமை.
அதாவது மூணாதிகத்துல யம தர்மராஜா சிவனுக்கு பூஜை பண்றாரு. எதுக்காக பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தர்மராஜாக்கு பிரம்மஹத்தி தோஷம்னு அப்படி ஒரு தோஷம். என்ன அது பிரம்மஹத்தி தோஷம்னா, உருவமே இருக்காது, உருவம் இருந்தாலும் யமனுக்குரிய அந்த கம்பீரம் இல்லாம இருக்கிறது அந்த பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அந்த தோஷம் இவருக்கு எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, மிருத்யுஞ்சேஸ்வரன் ஒரு சிவகதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கலாம். அதாவது மிருத்யுஞ்சேஸ்வரன் ஒரு சிவன் இருக்காரு, அவருக்கு பக்தனா மார்க்கண்டேயன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த மார்க்கண்டேயருக்கு 16வது வயசுல இறப்பானது ஏற்படணும்னு இருக்கு. இவர் தான் காலனாச்சே, கரெக்டாக அந்த டைமிங் தவறாம போய் கூப்பிட்டு வரதுல ஸ்பெஷலிஸ்ட் அவர். அதனாலதான் யம தர்மராஜாக்கு காலன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அந்த டைமிங் தவறாம கூப்பிட போறாரு. கூப்பிட போகும்போது சிவபூஜையானது பண்ணிட்டு இருக்காரு. பூஜை பண்ணாலும் பரவாயில்லன்ட்டு பாசத்தை வீசும்போது அந்த பாசகயிறானது சிவன் மேல விழுந்துருது. சிவன் மேல விழுந்தோட சிவன் கோபமாகி எட்டி உதைக்கிறார். எட்டி உதைக்கும் போது தர்மராஜா அதே இடத்துல இறக்குறார். அதாவது சம்ஹாரம் பண்ணப்படுறார். திருக்கடையூர் அப்படிங்கிற ஊர்ல இறக்குறாரு. திருப்பி பூமாதேவி கோரிக்கை வைக்கிறாங்க, ஐயா யம தர்மராஜா இல்லாம பூமியில பிறப்பு மட்டும்தான் இருக்கு, இறப்பானதே இல்லை, தர்மராஜாக்கு மீண்டும் உயிரை கொடுங்க, இந்த பூமியோட பாரத்தை என்னால தாங்க முடியல, திருப்பி தர்மராஜாக்கு உயிரை கொடுங்கன்னு கேட்கும்போது திருப்பைஞ்சலி அப்படின்னு திருச்சி பக்கத்துல ஒரு கஷேத்திரம் இருக்கு. அங்க வந்து திருப்பி உயிரை கொடுக்குறாரு சுவாமி யம தர்மராஜாக்கு. அதாவது அங்க திருப்பி பிறக்கிறாரு. திரு காமேஸ்வரம்ங்கிற ஊர்ல உத்தியோகஸ்தானம் வாங்குறாரு, வேலை வாங்கிக்கிறாரு. இருந்தாலும் அந்த பிரம்மஹத்தி தோஷம் மட்டும் நீங்காம இருக்கு. ஸ்ரீவாஞ்சி வந்து சிவபூஜை பண்ணி அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை விளக்கிக்கிறார். திருப்பி சிவன்ட்ட ஒரு வரமா கேட்கிறார், யமன்னு பேரை சொன்னாலே பயந்து வர்றான், எனக்குண்டு வழிபாட்டு ஆராதனைக்கு எந்த ஒரு ஆலயமும் இல்லை, உன்னை எல்லாரும் காப்பாத்துறோங்கிறான், நீ சொல்ற வேலையை தான் நான் செய்யறேன், எனக்குன்னு கொடுக்கப்பட்ட கர்மாவை தான் செய்யறேன், இருந்தாலும் என்னை யாரும் வழிபட மாட்டாங்க, என் பேரை கேட்டாலும் பயந்து வர்றாங்க, எனக்குன்னு ஒரு வழிபாட்டு ஆலயம் வேணும்னு கேட்கும்போது சுவாமி சொல்றாரு, நீ இங்கே இருந்துக்கப்பா, உனக்கு வந்து முதல் முதல் ஸ்தானம் தரேன், அதாவது யார் வந்து என்னை பூஜை பண்ண வந்தாலும் உன்னை பார்த்துட்டு தான் வரணும், அந்த அளவுக்கு உனக்கு முக்கியத்துவத்தை தரேன். வர மக்களுக்கு யமபயம் யம உபாதனிக்கு என்னுடைய உருவத்துல இருந்து ஆசீர்வாதம் பண்ணுன்னு கேட்கிறார். அது கேட்டு சிவனோட உருவத்துல தர்மராஜா இருக்கிறதா இருக்கும். பொதுவா யம தர்மராஜாவோட உருவம் எதுன்னு பார்த்தோம்னா, எரும மாட்டு மேல ஒரு கையில கதையும் இன்னொரு கையில பாசுகையும் வச்சிருக்கிறது தான் வரும். இங்கே கதை பாசுகையெல்லாம் கீழே வச்சுட்டு பக்கத்துல சித்திரகுப்தரோட எழுத்தாப்புல நந்திகேஸ்வரரோட சிவனோட ஆயுதமான திரிசூலம் மான்மழுன்னு சொல்லக்கூடிய ஆயுதங்கள்லாம் ஏந்தி சிவஸ்வரூபமா இருக்கு. இவரை பார்க்கும்போது யமபயம் சொல்லக்கூடியது. கடைசி நேரத்துல இன்னைக்கு யம வருவான், நாளைக்கு வந்து படுத்த படுக்கையா இருப்பாங்க, அந்த மரண பயத்திலே இருப்பாங்க. அந்த மரண பயம்லாம் நம்ம காட்டாம நம்ம உயிரை கொடுத்துக்கிறார். யம உபாதன்னு சொல்லக்கூடிய ஆக்சிடென்ட் மாதிரி பெரிய பெரிய விஷயத்துல இருந்து நம்மளை காப்பாத்துறாரு. யமனால ஏற்படக்கூடிய உபாதைகள், நரகத்துல என்னென்ன வேதனைகள் அனுபவமோ அது பூமியில அனுபவிச்சா அது பேரு யம உபாதன் பேர். அந்த யம உபாதையெல்லாம் நமக்கு கொடுக்காம நம்மளை தள்ளி வைக்கிறார். நம்ம செய்யற பாவத்தை நீக்கிட்டு தீர்காயுஸ்தல தர்மராஜா. அதனால கோயிலுக்கே ஆயுள் விருத்தி ஸ்தலம் பேர். அதாவது இங்க வந்து ஒரு தாட்டி தர்மராஜா வழிபடும் போதே நம்ம ஆயுஷானது அதிகமாகுதுங்கிறாங்க. திருப்பி வரத்தை கேட்டு முடிச்சா இன்னொரு ஆசையை சொல்றார். ஏன்னா இங்க உள்ள சுவாமி பேரு வாஞ்சிநாதர் பேர். வாஞ்சியம்னா விருப்பம்னு அர்த்தம். நம்ம என்னென்னலாம் விருப்பமா கேட்கிறோமோ அதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற பேர். இவருக்கு ஒரு விருப்பம் இருக்கு, ஐயா எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு ஐயா, அதையும் நிறைவேற்றுங்கன்னு கேட்கிறார். என்னன்னு கேட்கும்போது எங்கெங்கேயோ போனா யாருமே எனக்கு தரிசனம் பண்ண கொடுக்கல, அது இல்லாம நான் சொல்ல வர கோரிக்கையை யாரும் ஏற்கல, நீங்க என் குறையெல்லாம் கேட்டு எனக்குன்னு இருக்கிறதுக்கு தனியா ஒரு இடத்த கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு நான் வாகனமா இருக்கேன்னு கேட்டுக்கிட்டு மாசி மாசம் பரணி நட்சத்திரம், யம தர்மராஜாவுடைய ஜென்ம நட்சத்திரம் சொல்லக்கூடிய அவரோட பர்த்டே அன்னைக்கு சிவனுக்கு வாகனமா யம தர்மராஜா இருக்கார். வாகனமா இருக்கிற தர்மராஜா பார்க்கும்போது எல்லா வித காரியங்களையும் வெற்றிகளானது கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி நம்ம கோயில்ல ஆசீன பைரவர் பேர், அதாவது கால பைரவர் தான் பார்த்திருப்போம். பின்னாடி நாயோட கையில திரிசூலத்தோட உள்ள பைரவர் தான் பார்த்திருப்போம். இங்க உட்கார்ந்த நிலையில யோக நிலையில பைரவர் இருக்கார். அதாவது ஒரு கோயிலுக்கு பைரவர் எதுக்கு அப்படின்னு கேட்டோம்னா இடத்தை பாதுகாக்கக்கூடியது பைரவரோட வேலை. அதாவது கஷேத்திரபாலர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் எல்லா கோயிலையும் பைரவருக்கு உண்டு. இங்கே அவர் யோக நிலையில இருக்கிறதுனால அந்த வேலையும் சேர்த்து யமதர்மராஜா பார்க்கிறார். புண்ணியம் பண்ணவங்களை மட்டும்தான் இங்கேருந்து உள்ள விடுறதா இருக்கும். அதனால இங்க வரும்போதே ஐயா நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன், உள்ள ஹெட்டை பார்த்துக்கிறேன்னு ஒரு பர்மிஷன் கேட்டு உள்ள போகணுங்க. ஒரு தாட்டி வந்தாலே சகலவித மாற்றங்களையும் தரக்கூடியவர் தர்மராஜா. பிரார்த்தனை.
வேணுமா?